ஒரு வழியாக வீட்டில் இருந்த பெரிய வேலையே எங்கள் சித்தி முடிச்சு கொடுத்துட்டாங்க. பாட்டியோட புடவையெல்லாம் ஒரு இரநூறு முந்நூறு புடவை இருக்கும். எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது இருக்கும். அப்படியே வச்சுருப்பாங்க, எந்த புடவையும் கழிக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி சித்தி வந்து எல்லா புடவையும் கழிச்சு போட்டாங்க. எல்லாம் அவங்க அனுமதியோடு தான், இல்லைன்னா நம்மளை விட்டுட்டு தேட மாட்டாங்க. அவங்களே இந்த புடவையெல்லாம் வேணான்னு சொன்னனால எல்லா புடவையும் எடுத்தாச்சு. ஸ்ரீ பாப்பா மூணு மாதமாக இருக்கிறப்ப எடுத்த ட்ரெஸ்ஸு இது. அதை இவங்க காலையிலே எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே கீழே போனால் இன்றைக்கி சாப்பாடு வந்து அத்தை பீட்ரூட் அடையும் சாம்பாரும் தான் செஞ்சுருந்தாங்க. இந்த அடை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் காலையிலே எல்லோரும் சாப்பிட்டுட்டு லைட்டாக கிச்சனை க்ளீன் பண்ணி பாத்திரம் தான் அதிகமாக சேருது வீட்டில். அதையும் காலையிலே விளக்கிட்டு வெள்ளிக்கிழமைன்றனால இன்றைக்கி சாம்பார் தான். கத்திரிக்காய், கேரட், மாங்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு சாம்பார் தான். அப்படியே இந்த அது பேர் என்னன்னு தெரில எனக்கு, அந்த காய் பேர். அதை வெட்டவே முடியல, அவ்வளோ மல்லு கட்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் டோனியோட கொஞ்சம் நேரம் விளையாண்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.